பட்டமளிப்பு விழாவில் காசாவுக்கு குரல் கொடுத்த இந்திய மாணவி பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாலஸ்தீனத்திற்காக குரல் கொடுக்கும் மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்களை ஒடுக்கும் முயற்சியை ட்ரம்ப் நிர்வாகம் தீவிரப்படுத்திய உள்ள நிலையில் இந்திய மாணவி ஒருவர் இஸ்ரேலுக்காக துணிச்சலாக குரல் கொடுத்திருக்காங்க. புகழ்பெற்ற மாசூர் தொழில்நுட்ப நிறுவனத்தில், அதாவது M I T பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற இந்திய வம்சாவளி மாணவி MeghaVemuri பாலஸ்தீனத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை பூமியிலிருந்து துடைத்தெறிய முயற்சிக்கிறது, M I T அதன் ஒரு பகுதியாக இருப்பது வெட்கக்கேடானது. நாங்கள் பட்டம் பெற்று எங்கள் வாழ்க்கை தொடர தயாராகி வரும் நிலையில காசாவில் எந்த பல்கலைக்கழகமும் இல்லாத சூழல் உருவாகியிருக்கு. காசாவை தாக்க ஆயுதங்களை வழங்கும் இஸ்ரேலின் மிகப்பெரிய ஆயுத உற்பத்தியாளர்களான எல்பில்ட் சிஸ்டமான எம்ஐடியுடன் கூட்டாண்மைக்கு முடிவுக்கு கொண்டு வர இந்த ஆண்டத்தின் தொடக்கத்தில் மாணவர்கள் அழுத்தம் கொடுத்தோம். M I T ஆராய்ச்சி உறவுகளை கொண்ட ஒரே வெளிநாட்டு இராணுவம் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படைகள் மட்டுமே என்று அவர் சுட்டி காட்டியிருக்காங்க. அவரின் உறவிக்கு உரைக்கு வந்து மாணவர்கள் கோஷமிட்டு ஆரவாரம் செஞ்சிருக்காங்க. ஸோ இதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வெமுரியை வந்து பல்கலைக்கழகத்தில் வந்து தடை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எதுலேயும் வந்து கலந்துக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தடை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.